குடும்பத்தின் வளர்ச்சிக்கு பெண்கள்தான் நங்கூரமாக இருந்து வருகிறார்கள் என தூத்துக்குடியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அமைச்சர் கீதா ஜீவன் பேசினார். தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் மகளிருக்கான மார்பக புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வினை ஏற்படுத்தும் வகையில் தூத்துக்குடி ரோட்டரி கிளப், உதவும் கரங்கள் தொண்டு அறக்கட்டளை, நெல்லை கேன்சர் சென்டர் ஆகிய நிறுவனங்களுடன் இணைந்து நடத்திய இலவச மருத்துவ பரிசோதனை முகாம் வ உ சி கல்லூரி அருகிலுள்ள பெண்கள் பூங்காவில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் தலைமை வகித்தார். தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் வரவேற்றார். நிகழ்ச்சியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் பங்கேற்று துவக்கி வைத்து பேசினார். நிகழ்ச்சியில் நெல்லை cancer centre doctor Abirami, doctor Scindia, Thoothukudi rotary club தலைவர் பின்டோ வல்லவராயர், செயலாளர் மகாலிங்கம், முன்னாள் தலைவர் ஜோ பிரகாஷ், மாநகராட்சி மேற்கு மண்டல தலைவர் அன்னலட்சுமி, கவுன்சிலர்கள் இசக்கிராஜா, பொன்னப்பன், விஜயலட்சுமி, நாகேஸ்வரி, ஜெயசீலி, திமுக இலக்கிய அணி அமைப்பாளர் ஜீவன் ஜேக்கப், மாநகர இளைஞரணி அமைப்பாளர் அருள் சுந்தர், மாநகராட்சி உதவி ஆணையர் பாலமுருகன், உதவி செயற்பொறியாளர்கள் காந்திமதி, இர்வின் ஜெபராஜ், நகர்நல அலுவலர் அரவிந்த் ஜோதி, சுகாதார ஆய்வாளர்கள் ஸ்டாலின் பாக்கியநாதன், நெடுமாறன், ராஜபாண்டி, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி துணை அமைப்பாளர் அருணாதேவி மற்றும் மணி, ஆல்பர்ட் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.